காலங்களை கடந்த கடவுளே, படைத்தல், மீட்டல், வழிநடத்துதல் என்னும் முப்பெரும் பணிகளை மூவரு கடவுளாக வல்லமையோடு செயல்படுத்துகிறவர் நீரே. தமத்திருத்துவ ஆண்டவரே, இதோ இந்த புதிய நாளில் நாங்கள் பிரவேசிக்கச் செய்த உம் கருணை மிகு திருவுளத்திற்கு நன்றி ஐயா. ஆற்றலின் ஆண்டவரே, இந்த நாளிலே விவிலிய வகுப்புகளுக்கு சென்று கொண்டிருக்கும் பிள்ளைகளையெல்லாம் உமது ஆசீர்வாதம் அருளும் கைகளில் சமர்ப்பித்து வேண்டுகின்றோம். தூய பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமடல் அலகு ஐந்து அருள் தரும் வார்த்தை எட்டிலே, என்னை பொறுத்த மட்டில் என் ஆண்டவராம் கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம் என்று சான்று பகர்வதை வாசிக்கின்றோம். இதோ பெற்றோரும் பெரியோரும் தந்த ஆர்வத்தால் உன்னதராம் உம்மையும் உமது வாழ்வு தரும் படிப்பினைகளையும் கற்றுக்கொள்ளும் வாஞ்சையோடு விவிலிய வகுப்புகளுக்கு செல்கின்ற எல்லா பிள்ளைகளையும் நீர் பரிபூரணமாக ஆசிர்வதித்தருளும். உமது ஆவியின் கொடைகளாலும் கனிகளாலும் நீர் இப்பிள்ளைகளை நிரப்பும்படியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரே. உம்மை பற்றிய அறிவே இவர்களின் எதிர்கால வாழ்வுக்கு அருளையும் ஆசீரையும் கொணரட்டும். அதே வேளையில் ஆண்டவரே, நாங்கள் வாழும் இந்த கணினி யுகத்திலே பல பிள்ளைகளுக்குள் தெய்வ பயம், கடவுள் சிந்தனை, ஆன்மீக காரியங்களில் நாட்டம் ஆகியவை அரிதாகிக் கொண்டிருப்பதைக் கண்டு நாங்கள் மனம் கலங்குகின்றோம். அன்பு ஆண்டவரே, ஆன்மீக பாதையில் உரிய நேரத்தில் வழி நடத்தப்படாத பிள்ளைகள் பொறுப்பற்றவர்களாக மனம் போன போக்கிலே வளர்ந்து குடும்பத்துக்கும் பெரும் பாரமாகிக் கொண்டிருப்பதையும் அவர்கள் பொருட்டு கண்ணீர் சிந்துகின்ற பெற்றோர்களின் வேதனையையும் கண்ணோக்கியருளும். சிறு பிள்ளைகளை உம்மிடம் வரச் சொன்ன ஆண்டவரே, இப்பிள்ளைகளை நீரே ஆட்கொள்ளும். உம்மை பற்றிய ஆவலையும் வாஞ்சையையும் உரிய நேரத்தில் இப்பிள்ளைகளுக்குள் ஊட்ட அவர்களின் பெற்றோர்களையும் ஆசிரிய பெருமக்களையும் நீரே தூண்டும். இவர்களை நல்வழிப்படுத்தும். அப்போது இப்பிள்ளைகளின் வாழ்வு உமது விண்ணக வெளிச்சம் கண்டு நிறைவாக கரை சேரும். ஜெபம் கேளும் எங்கள் அன்பு தகப்பனே, ஆமேன்.